ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பொன்னை ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து வருவதால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நேற்று முன்தினம் 9/10/2025 சுமார் இரவு 9 மணிக்கு துவங்கிய மழை விடியற்காலை சுமார் 3 மணி வரை பரவலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் மாவட்டத்தில் பல ஏரி, குளம், குட்டைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து நிரம்பும் தருவாயில் உள்ளது. இதனிடையே மேலும் ஆந்திர மாநில கலவகுண்டா அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக அணையில் இருந்து நேற்று 10/10/2025 6480 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. மேலும் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் இன்று 11/10/2025 காலை முதல் 11,000 கன அடி ஆக உயர்த்தப்படுவதால் பொன்னை ஆற்றில் வரும் நீரின் அளவானது மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் பொன்னை ஆற்றின் கரையோர கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்கள் யாரும் வெள்ள நீர் செல்லும் பொன்னை ஆற்றில் இறங்கவோ, ஆற்றினை கடக்கவோ, குளிக்கவோ, துணி துவைக்கவோ இறங்க வேண்டாம் எனவும், கால்நடைகளை ஆற்றிற்கு செல்ல விடாமல் பாதுகாத்துக் கொள்ளவும், மேலும் வீட்டிலுள்ள சிறுவர் சிறுமிகளையும் ஆற்றின் அருகில் செல்லாமல் இருக்க பெற்றோர்கள் விழிப்புடன் இருக்குமாறு பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.